யாத்திராகமம் 15வது அதிகாரம் 22-24.
பின்பு மோசே
இஸ்ரவேல் பின்பு மோசே
இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான்.
இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்தை பிரயாணப்படுத்தினான்.
அவர்கள் சூர் வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் 3 நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள்.
நடந்தார்கள்.
அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்
வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்
அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
அப்பொழுது ஜனங்கள் முறுமுறுத்து, இப்ப நல்லா கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்தாச்சு, பயங்கர அற்புதத்தை பார்க்குறாங்க, நல்லா கர்த்தரை பாடி துதிச்சு மகிழ்ச்சியா கர்த்தரை ஆராதிச்சுட்டு டயர்டில் வராங்க. எங்கேயா தண்ணி கிடைச்சா குடிக்கும். இப்போ இவங்க பெரிய தேவையே என்னது தான்? தண்ணி தான். வந்து பார்த்தா ஒரு இடத்துல ஒரு குட்டை அப்படியே தண்ணி தேங்கி இருக்குது. காஞ்ச மாடு ஓடி போய் எல்லாம் தண்ணியை குடிச்சா வாயில் வைக்க முடியல தண்ணி எப்படி இருக்குதான். இந்த கசப்பை பார்த்தோன்னே ஜனங்களுக்குள் இருதயமெல்லாம் சோர்ந்து போயிடுச்சு. ஜன இருதயமெல்லாம் ஆண்டவர் நோக்கி என்ன செய்தாங்களாம்? முறுமுறு. என்ன முறுமுறுத்திருப்பாங்க? சில நேரத்தில் நம்ம கேட்போம்ல, ஏன் ஆண்டவர் எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் யாருக்கு துரோகம் பண்ணேன் கேட்டிருக்கணும். ஆண்டவர்கிட்ட எத்தனை கேள்வி இல்லை. நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகத்தை எங்கே வச்சிருப்போமோ தெரியல. அவர் பாருங்க எவ்வளோ ஒரு அன்புள்ள தகப்பன். நீ வேற கேள்வி கேட்குற, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்தா நீ வந்து முன்னாடியே நிற்க மாட்டியே. ஆனால் எவ்வளோ கேள்வி, நான் என்ன தப்பு பண்ண, என்ன துரோகம் பண்ண, யாருக்கு தீங்கு பண்ண, அவன்லாம் நல்லா இருக்கிறான், என் வாழ்க்கை இவ்வளோ பிரச்சனை, என்னை இவ்வளோ நிந்திக்கிறாங்களே, ஏன் இதெல்லாம் அனுமதிச்சு? 1000 கேள்வி ஆண்டவர் முறுமுறு. இப்படி தான் அவனும் முறுமுறுக்கிறான். என்ன முறுமுறுத்திருப்பான்? ஆண்டவரே இவ்வளோ நேரம் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம், விளையாடிட்டா இருந்தோம், உம்மை எவ்வளோ நாங்கள் பாடி துதிச்சோம், மியூசிக் போட்டோம், மிரியாம ஆரம்பிச்சாங்க பாட்டை, நாங்கள் கொயர் டீம் போல கூட இருந்து பின்னாடி பாடி பாடி பாடியே நாங்கள் டயர்டானோம், உம்மை ஆராதிச்சு தான் டயர்டானோம். அந்த டயர்டாகி வந்து எங்களுக்கு தண்ணி கூடவா கொடுக்க மாட்டீரு? உம்மை பாடி துதிச்சு என்ன பிரயோஜனம் கேட்குறோம்ல. ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்? பாஸ்டர் சொல்றாரு ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில மகிமை செய்வார். உபவாசம் போட்டு என்ன பிரயோஜனம்? ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எத்தனை கேள்வி ஆண்டவர்கிட்ட. இப்படிதான் இவனும் முறுமுறுக்கிறான். நல்ல ஒரு காரியம் புரிந்து கொள்ளுங்க, நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும் பொழுது கர்த்தர் அறியாமல் எதுவும் நடப்பது இல்லை. எத்தனை பேர் நம்புறீங்க?
ஏங்க, இவங்களை செங்கடலை கொண்டு போனார்ல, செங்கடலை கடக்க பண்ண கர்த்தருக்கு அங்க இருக்கிற குட்டை கசப்பா இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். தெரிஞ்சுதான் கர்த்தர் அங்க நடத்தினார். கர்த்தர் அறியாம நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனையும் வருவது இல்லை. அல்லேலூயா. முதல்ல அதை நம்புங்க. அதே சமயம் கர்த்தர் எதையும் நோக்கம் இல்லாமல் செய்கிறவரும் இல்லை. நம்ம தான் என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, சும்மா வந்துட்டு போனேன் அப்படின்னுவோம். என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிற, சும்மா ஃபோன் பண்ணேன். நம்ம தான் எல்லாமே சும்மா சும்மா பண்ணுவோம். ஆனால் கர்த்தர் எதையுமே சும்மா என்ன செய்யறதில்ல. உங்களை ஆண்டவர் சில மனிதர்கள் தூஷிக்கும்படி இடம் கொடுக்குறாரா, ஒரு நோக்கம் இருக்குது. சில மனிதர்கள் காரணம் இல்லாமல் உங்களை பகைக்கும்படி செய்கிறாரா, ஒரு நோக்கம் இருக்குது. உங்களை வேண்டான்னு தூக்கி எறிகிறாங்களா, ஒரு நோக்கம் இருக்குது. திடீர்னு ஒரு பொருளாதார நெருக்கடி, கர்த்தர் நோக்கம் வைத்திருக்கிறார். உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை மற்றவர்கள் தடுக்கிறார்கள், அபகரிக்கிறார்கள், கர்த்தர் நோக்கம் வைத்திருக்கிறார். காரணமில்லாத வேதனை, காரணமில்லாத காயம், கர்த்தர் நோக்கம் வைத்திருக்கிறார். முதல்ல அதை புரிந்து கொள்ளுங்க. அதை புரிந்துக்கிட்டீங்கன்னா தான் விரக்தி நம்மை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை விடுதலையாக்குவார். அல்லேலூயா. இப்ப ஜனங்கள் எல்லாரும் முறுமுறுத்தாங்க. ஆனா மோசே சைலண்டா ஒரு காரியம் செய்கிறார் பாருங்க. வாசிங்க 25ஆம் வசனம்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார்.
ஒரு மரத்தை காண்பித்தார்.
அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர்
போதும் போதும். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஜெபம் பண்ணினான்னு கூட சொல்லப்படலைங்க. என்னவா இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? இப்போ நான் இங்கே நிற்கிறேன், அங்கே இருக்க ஒரு சேர் வேணும்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுக்கணும். நான் என்ன செய்வேன்? அதுக்கு பக்கத்தில் நான் சொன்ன செய்கிற தொலைவில் இருக்கிற எனக்கு நெருக்கமாக இருக்க ஒருத்தர் பார்த்து என்ன சொல்லுவேன், அந்த சேரை கொஞ்சம் அவங்களை கூப்பிட்டு, சிஸ்டர் பிரதர் அந்த சேர் எடுங்க அப்படின்னுவோம். இங்கே இருந்துட்டு வெளியூருக்கு ஃபோன் பண்ணி வந்து ஒரு சேர் எடுங்கன்னு சொல்லுவோம். அந்த புரியுதா உங்களுக்கு? ஸோ எனக்கு அருகிலே யார் இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு அந்த சேர் என்ன செய்யுங்க, எடுங்க. இப்போ மோசேயை சுற்றி லட்சக்கணக்கான ஜனங்கள் உண்டு, எல்லாரும் முறுமுறுக்கிறான். ஆனால் மோசே கர்த்தரை நோக்கி, ஏன்னா மோசேயோட விசுவாசம் என்னன்னா, இந்த வனாந்திர வழியா என்னை நடத்துகிறது கர்த்தர், இந்த கசப்பான தண்ணி இங்க இருக்குங்கிறது அவருக்கு தெரியும். அவர் என்னை கொண்டு வந்திருக்கிறாருன்னா ஏதோ ஒரு நோக்கத்தை என்ன செய்திருக்கிறாரு, வைத்திருக்கிறார். அந்த தேவன் என்னை விட்டு எங்கேயோ இல்லை, என் பக்கத்தில் இருக்கிறார். இப்போ இதுக்கான சொல்யூஷன் அவர் கையில் இருக்கு. அல்லேலூயா. இந்த பிரச்சனைக்கான தீர்வு யார் கையில் இருக்குது? நான் ஏன் அந்த மாறாவை நினைச்சு புலம்பணும்? என்னை வேதனைப்படுத்துகிற இந்த சூழலை நினைத்து நான் ஏன் கவலைப்படணும்? ஜனங்கள் தான் புரியாம முறுமுறுக்கிறான். நான் முறுமுறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரச்சனை எனக்குரியது இல்லை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என் கர்த்தர் கையில் உண்டு. அல்லேலூயா. நான் சொன்ன எத்தனை பேர் புரிஞ்சது? நமக்கு வசனம் நிறைய தெரியும். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரை உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட ஒட்டார்னு மனப்பாடமா சொல்லுவான். பாரத்தை மட்டும் நம்ம மேலேயே வச்சுக்கிட்டு இருப்போம்.
இது ஏன் பிரச்சனை, இது ஏன் பிரச்சனை, இது ஏன் பிரச்சனை, ஏன் பிரச்சனை? மோசே அப்படி இல்லைங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா. அப்படின்னு அர்த்தம்? ஆண்டவரே என்னப்பா இது, மாறா தண்ணி கசப்பா இருக்குதே. இப்ப கூப்பிட்டான் அப்படின்னா வெறுமனே ஜெபம் இல்லை, வெறுமனே ஜெபம் இல்லை. மோசே கூப்பிட்டான்னு சொல்லப்படுது, என்ன சொல்லி ஜெபித்தான்னு சொல்லப்படலை. ஆனா வசனம் தொடர்ந்து என்ன சொல்லுது? கர்த்தர் அவனுக்கு ஒரு மரத்தை. அப்ப மோசே என்ன கேட்டிருப்பாரு? நான் என்ன தியானிக்கிறேன்னா, ஆண்டவரே இந்த மாராவின் தண்ணி நீங்க அனுமதிக்காம வரல. இப்ப இந்த நெருக்கத்துல நாங்கள் என்ன செய்ய நீ சித்தமா இருக்கிறீர் சொல்லும், நான் செய்ய ரெடி. ஆண்டவர் சொல்றார், அப்படியா மரத்தை வெட்டி போடு அப்படின்றாரு. மரத்தை வெட்டி போட தண்ணி மாறிடுங்களா? இப்போ ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்குது, தெளிஞ்சு இருக்குன்னு வைங்களேன். ஒரு மரத்தை வெட்டி தொப்புன்னு உள்ள போட்டா தண்ணி தெளியுமா கலங்குமா? என்னங்க ஆகும்? கலங்கி தான் போகும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு மரத்தை வெட்டி போடுன்றாரு. மோசே யோசிக்கவே இல்லைங்க. ஒரு கொம்பை வெட்டுறான், தூக்கி அதுக்குள்ள. இதுதான் கர்த்தர் எதிர்பார்ப்பது. நாம விரக்தி அடைஞ்சு முறுமுறுத்து நம்ம ஆசீர்வாதத்தை இழந்துடக்கூடாது அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? தேவ சமூகத்துல முழங்கால் ஊண்டணும். ஒரு பிரச்சனை வாழ்க்கையில வருதா, நீங்க பிரச்சனை குறித்து புலம்பிட்டே இருந்தீங்கன்னா ஆசீர்வாதம் தடைபடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசீர்வாதம் நீ பெற்றுக்கொள்றதும் இழப்பது எங்கன்னா, ஒரு பிரச்சனை வரும் பொழுது நீங்க முறுமுறுத்தீங்கன்னா ஆசீர்வாதம் தடைபடும். அதே சமயம் நீங்க நேர ஆண்டவர் சொல்லி உட்காருங்க, யார்கிட்டையும் உங்க பிரச்சனை ஷேர் பண்ணாதீங்க. நீங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒரு பிரச்சனை வந்தா எவன் உதவி செய்வான், எவன் ஆறுதல் சொல்லுவான், எவன் நம்ம மேல பரிதாபப்படுவான்? ஓடாதீங்க. ஆண்டவர் சமுதிரம் உட்காருங்க, கதவை பூட்டுங்க, அவர் பாதத்தில் உட்கார்ந்து கண்ணீரோட, ஆண்டவரே நீர் அனுமதிக்காமல் இந்த மனுஷனை தூஷிக்கல, நீங்க அனுமதிக்காம இந்த பொருளாதார நெருக்கடி எனக்கு வரல, நீங்க அனுமதிக்காம என் குடும்பத்துல பிரச்சனை வரல, நீங்க அனுமதிக்காம இந்த வியாதி எனக்கு வரல, நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க. இப்ப இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர், நீங்க சொல்லுங்க, நான் செய்ய ஆயத்தம். அல்லேலூயா. மோசே தன் தேவையை ஜெபமாக்குகிறான், அதோடு கீழ்ப்படிய அர்ப்பணித்தான். இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நாம தேவையை மட்டும் சொல்லிட்டு வந்துடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், பிரச்சனை வரும்போது ஜெபிப்போம். ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பணம் தேவை இருக்குதுப்பா, எனக்கு இந்த மனுஷனோட பேசுங்கப்பா, எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா, தேவையை சொல்லிட்டு வந்துடுறோம். ஏன் கர்த்தர் அதில் அந்த நெருக்கத்தை அனுமதிச்சார், அதில் என்ன திட்டம் வச்சிருக்கிறார் நம்ம கேட்கறது இல்லை. ஜெபத்தோடு கீழ்ப்படிதலும் வெளிப்படும் பொழுது ஆவியானவர் அப்பொழுது நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த அபிஷேகம் என்ன பண்ணுமா, மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினது போல நாம் முறுமுறுக்காதபடி நம்மை விடுதலையாக்கும், நம்முடைய கசந்த அனுபவத்தை மதுரமாய் மாற்றிவிடும். அல்லேலூயா.